அன்புக்குரிய மக்களை வணக்கம். மீனா ராசி புரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்கலாங்க. இவங்களுடைய தொடர்ச்சிகளையும் நம்ம பார்க்கலாம். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஒரு தெய்வ கடாட்ச மனம் கொண்டவர்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சாந்தமாக இருப்பாங்க. இவங்களுடைய கூடவே இவங்க கூடவே தெய்வம் என்பது கண்டிப்பாக இருக்கும். இவங்களை சார்ந்தவர்களுடைய பெயர் பார்த்திங்கன்னா சாந்தமான தெய்வமுடைய பெயர் பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும். கிருஷ்ணனுடைய பெயர், அம்பாளுடைய பெயர், முருகனுடைய பெயர், விநாயகருடைய பெயர் சார்ந்தவர்களோட தான் இவங்க பயணமே வாழ்க்கை முழுவதும் இவங்க செஞ்சே ஆகணும். இவங்களுடைய வாழ்க்கை துணையெல்லாம் நல்லா வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை இருக்கிற இடத்துல இவங்க கல்யாணத்தில் பயங்கர பிரச்சனைகளும் இருந்திருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இவங்க கல்யாணத்தில் இருந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி இவங்க ஒரு குடும்பமாக அமைஞ்சு இருக்கும் பொழுது அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுலையும் ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இரு இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஒன்று இந்த ஒன்று தத்தெடுத்து வளர்த்துவாங்க, இல்லைன்னா மற்றவருடைய குழந்தைகளுக்கு இவங்க ஒரு ஆதரவு தருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனம் படைச்சவங்க தான் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ஆ தன்னுடைய ஆசைகளை தனக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. இப்போ சாப்பிட்றோமா, இப்போ தூங்குறோமா, இப்போ சந்தோஷமாக இருக்கிறோமா, அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. இவங்களுக்குள்ள அந்த சூதுவாது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு தெரியறதில்ல. எப்படி எதிர்காலத்தில் நம்ம வாழணுங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியாமல் போயிடும். மற்றபடி இவங்களுக்கு இந்த படிப்பு, விளையாட்டு இதெல்லாமே ஒரு நல்ல இதாக தான் இருக்கும். என்னென்னா இவங்ககிட்ட அந்த ஒழுக்கமெல்லாம் ஒரு நல்ல ஒரு தன்மையெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இந்த மானம் மரியாதைக்கு கொஞ்சம் பயப்படக்கூடியவங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு விஷயங்கள் வரும்போது அதில் எப்படியாவது போய் வம்பில் மாட்டிக்குவாங்க. அவ்வளோ சீக்கிரம் அந்த வம்புலேருந்து இவங்களால் விடுபட்டு வர முடியாது. இந்த சனிப்பெயர்ச்சி என்பது இவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பல ஆண்டுகள் வந்து இவங்க கஷ்டப்பட்டவங்க. பல்வலி சம்மந்தமானது, இடுப்பு வலி, நரம்பு வலி சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் அல்லல் பட்டுட்டீங்க. மேக்சிமம் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க மாந்திரீகத்தில் சிக்கிக்குவாங்க. இது ஒரு விஷயம் இருக்குது. மா ஏன்னா இவங்களுடைய மனைவியுடைய சைடும் சரி, இவங்களுடைய அம்மாவுடைய வ சைடுலேயும் வகையிலையும் சரி, வீட்டை விட்டு வெளியே போன ஒரு பெண்மணி என்பவர்கள் இவர்களுக்கு சாபம் விட்டிருப்பாங்க. இவங்களுடைய முன்னோர்களுடைய சாபம் என்பது இவங்களுக்கு இவங்க வந்து அந்த அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை பற்றி பதிவுகளை மீண்டும் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க.